ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு யானை வருது யானை வருது. எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். யானை வருது யானை வருது யானை வருது டோய், தும்பிக்கையை ஆட்டி ஆட்டி யானை வருது டோய். யானை வருது யானை வருது யானை வருது டோய், தும்பிக்கையை ஆட்டி ஆட்டி யானை வருது டோய். யானை மேல யானை மேல பூனை வருது டோய், மீசை முறுக்கி மீசை முறுக்கி பூனை வருது டோய். யானை மேல யானை மேல பூனை வருது டோய், மீசை முறுக்கி மீசை முறுக்கு பூனை வருது டோய். பூனை மேல பூனை மேல குருவி வருது டோய், ரெக்கை அடித்து ரெக்கை அடித்து குருவி வருது டோய். பூனை மேல பூனை மேல குருவி வருது டோய், ரெக்கை அடித்து ரெக்கை அடித்து குருவி வருது டோய். குருவி கூட்டம் போல அங்கு குழந்தைகள் வந்தனர் டோய், குழந்தைகள் போட்ட கூச்சலிலே குருவி பறந்தது டோய். குருவி கூட்டம் போல அங்கே குழந்தைகள் வந்தனர் டோய், குழந்தைகள் போட்ட கூச்சலிலே குருவி பறந்தது டோய். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.